ஓம் சாந்தி. 12/7/2024. பி.கே. சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவரும் பாபாவின் அன்பில் மூழ்கி இருக்கக்கூடிய மகான் ஆத்மாக்களாவோம். ஒருவருடைய அன்பில் மூழ்கி இருப்பதுதான் முழுமையான ஞானமாகும். பகவானின் மகா வாக்கியம் என்னவென்றால், உலகத்தில் மனிதர்கள் மனிதர்கள் மீது அன்பு செலுத்துகின்றார்கள். மனிதர்கள் மனிதர்கள் மீது செலுத்தக்கூடிய அன்பின் மூலமாக மிகுந்த துக்கத்தை அடைகின்றார்கள். 2 யுகங்கள் தேவதையின் அன்பில் மூழ்கியிருந்தோம். 2 யுகங்கள் மனிதர்களுடைய அன்பில் மூழ்கியிருந்தோம். இப்பொழுது பகவானின் அன்பில் மூழ்கி இருப்பதற்காக அழகான வாய்ப்பு நமக்கு சிறிது நேரம் கிடைத்திருக்கின்றது. அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்வோம். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். என்னவென்றால், சங்கமயுகத்தில் ஒரு தந்தையிடம் யார் முழுமையான அன்பு வைக்கின்றார்களோ அவர்களுக்கு ஒவ்வொரு பிறவியிலும் அழகான அன்பான உறவுகள் கிடைக்கும். அவர்கள் மீது அனைவரும் அன்பு செலுத்துவார்கள். சங்கமயுகத்தில் அனைவர் மீதும் யார் அன்பு செலுத்துகின்றார்களோ, அனைவருக்கும் அன்பை கொடுக்கின்றார்களோ, அவர்கள் ஒருபொழுதும் எந்த பிறவியிலும் அன்பை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. எப்பொழுதும் அவர்கள் வள்ளல் ரூபத்தில் இருப்பார்கள். வாருங்கள், நாம் தனிமையில் அமர்ந்து கொண்டு சிந்தனை செய்வோம். நமக்குள் நாமே உரையாடல் செய்வோம். என்னவென்றால், வள்ளலாகிய பரம்பிதா பரமாத்மா இந்த பிறவியை நமக்கு கொடுத்திருக்கின்றார். புது வாழ்க்கையை கொடுத்துவிட்டார். வாழ்க்கையை வாழ்வதற்கான கலைகளை கற்றுக் கொடுத்திருக்கின்றார். நம்முடைய ஆன்மீக வழியை சகஜமாக கடந்து செல்வதற்கு உதவி புரிகின்றார். அப்படிப்பட்ட தந்தையை மறந்து நாம் யாரை நினைவு செய்து கொண்டிருக்கின்றோம்? சிந்தனை செய்து பாருங்கள். பாபாவின் அன்பில் மூழ்கிவிடுங்கள். அவர் நமக்கு புது உலகத்தை கொடுத்திருக்கின்றார், புது பரிவாரத்தை கொடுத்திருக்கின்றார், புது வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார். அவருடைய அன்பில் மூழ்கியிருந்து பழைய உலகத்தை முழுமையாக மறந்துவிடுங்கள். நமக்காக பாபா சொர்க்கத்தை பரிசாக கொண்டு வந்திருக்கின்றார். நாம் மறந்துவிட்ட ராஜ்யத்தை, நாம் இழந்துவிட்ட ராஜ்யத்தை திரும்ப கொடுக்க வந்திருக்கின்றார். நம்மை சம்பூர்ண தூய்மையாக மாற்றுகின்றார். தூய்மையாக நம்மை மாற்றி பல பிறவிகளுக்கு அனைத்து செல்வங்களையும் கொடுக்கின்றார். அப்படிப்பட்ட அன்பானவரை மறந்து யாரை நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்? சற்று சிந்தித்துப் பாருங்கள். இந்த உலகத்தில் யாரோ ஒருவருக்கு மற்றொருவர் 20 அல்லது 25 லட்ச ரூபாயை கொடுத்து விட்டார் என்றால் வாழ்க்கை முழுவதும் அவரை நினைத்துக் கொண்டே இருப்பார். அவருடைய மனதில் எப்பொழுதும் அவர் நினைவில் இருந்து கொண்டே இருப்பார் அல்லவா? ஆனால் நம்முடைய தந்தை 21 பிறவிகளுக்கு மட்டும் அல்லாமல் 3 யுகங்களுக்கு நமக்கு அனைத்து சுகங்களையும் அனைத்து செல்வங்களையும் ராஜ்யத்தையும் வழங்குகின்றார். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நாம் இழந்துவிடக்கூடாது.
பாபாவின் அன்பை அனுபவம் செய்யுங்கள். அவர் நம்மீது எவ்வளவு அன்பு செலுத்துகின்றார் என்பதை பாருங்கள். நாம் அவரை குறைவாகத்தான் நினைவு செய்கின்றோம், அன்பு செலுத்துகின்றோம். அவர் பல பிறவிகளுக்கு நமக்கு அன்பை பரிசாக கொடுக்கின்றார். அவர் அன்பு கடலாக இருக்கின்றார். எந்த அளவிற்கு நாம் தேகபானத்திலிருந்து விலகிக் கொண்டே செல்கின்றோமோ, அசரீரி ஆகிக் கொண்டே செல்கின்றோமோ, அந்த அளவிற்கு பாபாவின் மீது நமக்கு கவர்ச்சி அதிகரித்துக் கொண்டே செல்லும். பாபாவின் அட்ராக்ஷனில் மூழ்கிவிடுவோம். யார் தேகபானத்தில் மூழ்கி இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தேகதாரியின் அன்பு அதிகமாக இருக்கும், அதை விரும்புவார்கள். யார் தேகத்திலிருந்து விலகி இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நிராகார தந்தையின் அன்பு அதிகரிக்கும். அவருடைய நிராகார சொரூபம், அவருடைய கிரணங்கள் நமக்கு பேரானந்தத்தை கொடுக்கும். சூட்சும லோகத்தில் பாப்தாதாவின் சந்திப்பு அன்பாகவும் விலகியும் இருக்கும். நம்முடைய மனதில் அனைத்து ஆத்மாக்கள் மீதும் அன்பு மற்றும் சுபபாவனை நிறைத்து வைத்துக் கொள்வோம். ஏனென்றால் யோகி யார் ஆக முடியும் என்றால், யாருடைய மனதில் அனைவர் மீதும் அன்பு நிரம்பி இருக்கின்றதோ, சுபபாவனை நிரம்பி இருக்கின்றதோ அவர்கள்தான் யோகி ஆக முடியும். யார் மீதும் பழிவாங்கக்கூடிய எண்ணம், பொறாமை, வெறுப்பு, இப்படிப்பட்ட அசுர குணம் உள்ளவர்கள் ஒருபொழுதும் யோகி ஆக முடியாது. ஏனென்றால் அசுர குணங்கள் உள்ளவர்களை இறைவன் விரும்ப மாட்டார், அவர் மீது அன்பு செலுத்த மாட்டார். சத்தியமான உண்மை என்னவென்றால், நாம் யோகியாக ஆக வேண்டுமென்றால் பாபாவின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக தேவைப்படுகின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், பாபாவின் ஆசீர்வாதம் இல்லாமல் சிரேஷ்ட முயற்சி, அவருடைய சக்திகள், அவருடைய ஆசீர்வாதத்தின் கரங்கள், இவை இல்லாமல் ஒருபொழுதும் சிரேஷ்டமான முயற்சியை மேற்கொள்ள முடியாது. ஆகவே இந்த உண்மையை புரிந்து கொண்டு அவருடைய படைப்பின் மீது நாம் முழுமையாக அன்பு செலுத்துவோம். உண்மையான மனதுடன் அவருடைய சேவையை செய்வோம். சக்திகளை நிரப்பிக் கொள்வோம். அவருடைய சேவையை அன்பாகச் செய்யும் பொழுது சக்திகள் மற்றும் ஆசீர்வாதங்களின் கிரணங்கள் நம்மீது விழுந்து கொண்டே இருக்கும். யார் இறைவனின் காரியத்தில் தடையை உருவாக்குகின்றார்களோ அப்படிப்பட்ட ஆத்மாக்களை பகவான் பார்க்க மாட்டார். பகவானுடைய பார்வையிலிருந்து அவர்கள் தூரம் விலகிச் சென்று விடுவார்கள். இப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு தடைகள் வரும்பொழுது அவர்கள் பாபாவை அழைப்பார்கள். பாபாவின் பார்வை அவர்கள் மீது ஒருபொழுதும் செல்லாது மற்றும் பாபாவின் உதவிகளை பெறுவதற்கு அவர்கள் தகுதியற்றவர்களாக மாறிவிடுவார்கள். வாருங்கள், நாம் யோகியாக மாறிவிடுவோம். இன்று முழு நாளும் நல்ல முறையில் அபியாசம் செய்வோம். என்னவென்றால், நான் ஆத்மா மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கின்றேன். பரந்தாமத்திலிருந்து சர்வசக்திவானின் கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது நீர்வீழ்ச்சியைப் போன்று. என்னிடமிருந்து சக்திசாலி கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக்கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.